எசேக்கியேல் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் இறைவார்த்தை. மனமாறி வாழ்வு பெறுங்கள் என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது மக்கள் தங்களின் பாவ அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை பெற்று நிலையான விண்ணக வாழ்விற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள துணை புரிவீராக. மனமாறியவர்கள் என்பதை தங்கள் செயல்களில் வெளிப்படுத்த நீரே வழிகாட்டுவீராக. தங்களின் பாவச் செயல்களுக்கு மனம் வருந்தி உம்மிடம் ஒப்புரவாக திருவுளம் பற்றுவீராக. அதன் நிமித்தம் உமது இரக்கத்தை பெற்று வாழ்ந்திட ஆற்றல் அளிப்பீராக. தூய ஆவிக்குரிய மனநிலையை பற்றி கொண்டு ஊனியல்பின் செயல்களை களைந்திட நிறை ஞானம் நல்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.